Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் உன் பதிலை எதிர்பார்த்து உனக்காக காத்திருக்கிறேன். நேரம் குறைவாக இருக்கிறது. இன்னும் அரை மணி நேரத்தில் உன்னை தேடி வரும் ஒன்றை நீ விரும்புகிறாயா இல்லை வேண்டாமா என்று கூறினால்தான் அதற்கு தகுந்தாற்போல் நான் உனக்காக வேலை செய்ய முடியும். நீ இழந்த ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. அது உனக்கு சந்தோஷமா என்று இதை கேட்டுச் சொல். இழந்ததை நினைத்து ஒரு காலத்தில் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். இப்படி என்னை விட்டு இழந்து விட்டேனே, இதை எப்படி மீண்டும் பெறப் போகிறேன் என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். நாளடைவில் உனக்கு அது பழக்கமாகி போகிறது. வாழ்க்கையில் அது இருப்பதையே மறந்தும் விட்டாய். ஆனால் அது இப்பொழுது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நீ அதை மறந்தாலும் அது உன்னை மறக்காமல் இந்த வேலையை அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. எப்பொழுதும் உனக்காக படைக்கப்பட்டது எத்தனை காலங்கள் ஆனாலும் உன்னை தேடி வந்து கொண்டு தானே இருக்கும். அதன் ஒழிய உன்னை விட்டு செல்லாது. உனக்காக படைக்கப்பட்டதை இங்கு எவராலும் பறிக்கவும் முடியாது. கால சூழலால் உன்னை விட்டு செல்லலாம். ஆனால் எங்கு எந்த திசையில் சென்றாலும் அது உன்னை வந்து சேர்த்தே தீரும். நீ வேதனைப்பட்ட காலங்களில் அதை பற்றி எத்தனையோ கோரிக்கைகளை நீ வைத்துள்ளாய். அதையெல்லாம் உன் சாயப்பா கேட்டுக்கொண்டு தான் இருந்தேன். நேரம் வரட்டும் என்று காத்து கொண்டு தான் இருந்தேன். அந்த நேரம் கிடைத்து விட்டது. அதனால் உனக்கு நான் அதை அதனால் உனக்கு நான் அதை எல்லாம் உன் சாயப்பா கேட்டுக்கொண்டு தான் இருந்தேன். நேரம் வரட்டும் என்று காத்து கொண்டிருந்தேன். அந்த நேரம் கிடைத்து விட்டது. அதனால் உனக்கு நான் அதை கொடுக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் நீ இழந்ததை இன்று மட்டும் பெற்றுவிட்டால் உன் வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை கவலைகளும் பறந்துவிடும். உனக்கு என்னென்ன தேவை என்று நீ வருத்தப்பட்டு என்னிடம் கேட்டாயோ அந்த நிலைகள் எல்லாம் மாறி உன் வாழ்க்கையில் அற்புதமான நாளை பெற்றுக்கொள்வாய். உன் கண்ணீருக்கு நான் முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். உன் கண்களிலிருந்து இனி கண்ணீர் வராமல் நான் பாதுகாப்பேன். நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகள் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கை மீண்டும் உதயமாக போகிறது. அன்போடு வரவேற்று நீ அதை பெற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை வளம் பெறும் என்று உன் அப்பா நான் சொல்வதை கேள். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.